ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். நமது பாரத நாட்டில் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக வழங்கி வரும் இதிகாசங்கள் ஸ்ரீ ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இரண்டே ஆகும். இவ்விரண்டிற்குள்ளும் வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதః பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேதத்தினால் அறிய வேண்டிய பரம்பொருள் சக்கரவர்த்தி திருமகனாக அவதரித்த பொழுது வேதமும் வால்மீகி முனிவர் வாயிலாக நேரே ராமாயணமாயிற்று என்கிற பிரமாணத்தின்படி வேதத்தின் அவதாரமாயிருக்கையாலும் ஆதி காவியமாயிருக்கையாலும் எளிய நடையில் ஆழ்ந்த பொருளை விளக்குகையாலும் துவயம், காயத்ரி முதலான மகா மந்திரங்களுக்கு விவரணமாயிருக்கையாலும் தத்துவத்ரயத்தையும் அர்த்த பஞ்சகத்தையும் மிக தெளிவாக விளக்குகையாலும் சரணாகதி சாஸ்திரமாய் இருக்கையாலும் அப்பழுக்கற்ற குணக்கடலான ஸ்ரீராமனையும் சீதா பிராட்டியையும் கதாநாயக நாயகிகளாக கொண்டிருக்கையாலும் ஸ்ரீராமாயணமே மகாபாரதத்தை காட்டிலும் மிகச் சிறந்ததாய் விளங்குகிறது. இதனாலேயே அருளிச் செயலும் ஸ்ரீராமாயணமும் ஸ்ரீ வைஷ்ணவத்தை ரட்சிக்கும் இரண்டு மதில்களாக நம் பூர்வாச்சாரியர்களாலே கொண்டாடப்பட்டன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.